ஹலோ, காவல் உதவி அப்படிங்கிற ஒரு செயலி உங்களுக்காக தமிழ்நாடு காவல்துறையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த காவல் உதவி வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்காக நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த கேமரா ஆன் ஆகி அங்கே என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன விதமான உதவி தேவைப்படுது அப்படிங்கிற வீடியோ கூட கண்ட்ரோல் ரூமுக்கு வந்துடும். அங்கேருந்து கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன ஆகிப்போச்சு ஏது அப்படின்னு கேட்கும்போது உடனடியாக காவல்துறையினர் அங்கே வந்து உங்க உதவிக்கு வருவாங்க. இந்த அவசர உதவி மட்டும் இல்லைங்க, இந்த காவல் உதவி ஆப்ல 60 உதவிகள் இதுல இருக்கு. 60 விதமான உதவிகள் செய்ய முடியும். ரொம்ப முக்கியமாக நீங்க 100, 110, 101, 112, தமிழ்நாட்டில் என்னென்ன டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கோ அதெல்லாம் நம்பர் கூட நீங்க ஞாபகத்தில் வைக்க வேண்டியதில்லை. இந்த செயலிக்கு உள்ள போயிட்டு நீங்க நேரடியாக கூப்பிடலாம். அப்ப முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள் உதவி எல்லா டோல் ஃப்ரீ நம்பரும் நீங்க இதுல போகலாம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம சொல்லக்கூடிய ஒரு காவல் உதவி என்ன அப்படின்னா, பெண்கள் தனியாக போயிட்டு இருக்கிறீங்க, இப்ப ஐடில வேலை பார்க்குறீங்க, நைட்ல வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய இருப்பிடத்தை ட்ராக் பண்ணி பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வசதி இங்க இருக்குது. இப்போ நீங்க இந்த செயலியை வந்து செயலிறக்கம் பண்ணிட்டீங்க, இந்த செயலி தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலையும் இருக்குது. நீங்க செயலிறக்கம் பண்ண பிறகு உங்களோட ஒரு படி உங்க அம்மா, உங்க அப்பா இல்ல உங்க நண்பர்களோட சேர்த்து வாட்ஸ்அப்ல கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்க எங்க போறீங்கிறது அவங்களே பார்க்க முடியும். அப்போது கூட உங்களுக்கு ஆபத்துனா நீங்க ஒரு எமர்ஜென்சியை நீங்க பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு தெரிய வந்துடும். உடனடியாக வந்து உங்களை காவல்துறையினர் அங்கு வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது இல்லாமலும் இன்னைக்கெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது சைபர் குற்றங்கள். மொபைல் போன்ல, கம்ப்யூட்டர்ல வந்து உங்களுடைய கோடு நம்பர்லாம் வாங்கிட்டு உங்களுடைய பேங்கோட அக்கௌண்ட் அப்படியே மொத்த பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த பணத்தை மீட்கிறதுக்கு நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கோ சைபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுல அந்த பட்டனை நீங்க டச் பண்ணீங்கனால போறோம், உடனடியாக 1930க்கு ஆட்டோமேட்டிக்கலா நீங்களா 1930 எல்லாம் பார்த்து நீங்க கூப்பிட்டு டயல் பண்ண வேண்டியதில்லை. இதே கூப்பிட்டு உங்களுடைய திருடப்பட்ட பணத்தை அங்கேயே நிப்பாட்டி வச்சு மீண்டும் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, திடீர்னு அங்க ஒரு சம்பவம், ஒரு ஆபத்து, இல்லாட்டி ஒரு விபத்து நடந்து போச்சு, இப்ப யார்கிட்ட சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அங்கிருந்தே 37 மாவட்டங்கள், 9 காவல் ஆணையரங்கள், அதனுடைய கண்ட்ரோல் ரூம் இருக்குது. இல்ல நீங்க கூகுள் மேப், நீங்க எங்க இருக்கிறீங்க, நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் எது, அதுவே காட்டி கொடுத்துரும். எனக்கு வழி தெரியாது போறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு கூகுள் மேப் அதே கொடுத்து நீங்க போய் சேர்ந்துடலாம்.
பை சான்ஸ் நீங்க பண்ணக்கூடாது, ஒரு வயலேஷன், இப்போ டிராஃபிக் போலீஸ் உங்களுக்கு வந்து ஃபைன் கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல கூகுள் பே பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படி 60க்கு 60 உதவிகள் உங்களுக்கு செய்யக்கூடிய வகையில இந்த காவல் உதவி ஆப் இருக்குது. இதை நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், நீங்க உடனே இதை பதிவிறக்கம் செய்யணும். தேவைப்படும் போதெல்லாம் நீங்க உடனே காவல்துறை கூப்பிடுங்க. இது technology driven police department, technology driven world. தொழில்நுட்பத்தால் இயங்கக்கூடிய இந்த உலகத்துல காவல்துறையினுடைய முழு பயனையும் பட வேண்டும் என்று சொன்னால் இந்த காவல் உதவி ஆப்பை நீங்க தயவு செஞ்சு பதிவிறக்கம் செய்யுங்க.